எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம்ப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லி உப்புமா எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன் கேளுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு பன்னெண்டு இட்லி, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒன்றரை ஸ்பூன் அரை உளுந்து, மூணு மூணு ஸ்பூன் இட்லி மிளகாப்பொடி, ரெண்டு ஒரு குழுக்கரண்டி நிறைய எண்ணெய். இதுக்கு வந்து கடலப்பருப்பு வேணுன்னா போட்டுக்கலாம், வெத்த மிளகா வேணுன்னா போட்டுக்கலாம், உப்பும் வேணுன்னா போட்டுக்கலாம். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். செய்முறை சொல்கிறேன் கேளுங்கோ. வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க பெருசாக, பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ரெண்டு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். செய்முறை சொல்கிறேன் கேளுங்கோ. ஒரு இழுப்பச்சட்டியில் எண்ணெயை விட்டுண்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், இட்லி மிளகாப்பொடி. முதல்ல வங் கடுகு வெடிச்சோடனையும் அரை உளுந்து போட்டுக்கோங்க, அது கொஞ்சம் பொன்னிறமாயிடும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் வந்து ஒரு பவுன் கலரில் வரும். அதுக்கப்புறம் இட்லி மிளகா பொடி போட்டு ஒரு பெரட்டல் பெரட்டுங்க. அப்புறம் பன்னெண்டு இட்லி எடுத்து வச்சிருக்கீங்களோ இல்லையோ, அதை குட்டி குட்டியாக உதுத்துக்கோங்க. உதுத்துண்டு அந்த மிளகாப்பொடியில் போட்டு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சு பெரட்டி கீழே எடுத்து வச்சிடலாம். இட்லி உப்புமா ரெடி. அவ்வளோதான் இட்லி உப்புமாவோட ஸ்பெஷல். நன்றி, வணக்கம்.